இந்த குட்டி ரோட்டில் அங்கேயும் இங்கேயும் குறுக்க மறக்க சுற்றிக்கிட்டு இருந்தா இவன் தாய் தேடி ஓடி வரான். தாய் பாசங்கிறது பார்த்தீங்களாண்ணா, இதுதானா தாய் பாசங்கிறது? அது மாதிரி தேடி எங்கே ஓடிச்சாலும் ஊந்து ஓடி வருது. ரோட்டுக்குள்ளே உளுந்தடிச்சு பூந்தடிச்சு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா புதுசு புதுசாக வருதுங்க பாரு. அது கீழே வந்து பார்த்துக்கிட்டு இருக்குது பாருங்க, பதுங்கிட்டு என்னன்னா பண்ணி தொலைகிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஆ, இவ்வளோ நாளாக காணாதான் குட்டிகள் எங்கே ஓட்டிருக்குன்னு தெரியல. பால் கீது இருந்தால் ஏதோ கொஞ்சம் ஊற்றலாமல அந்த குழந்தைக்கு. ஒரு 10 ரூபாய்க்காவது கொடுங்க, ஒரு கப் இருந்தால் கொடுங்க, ஊத்துறேன். இந்தாப்பா, இந்தா இந்தா இந்தா. பால் குடிக்கிற குழந்தை அது எப்படி பிஸ்கெட் திங்க? வாம்மா தாய் வா. அம்மா பாருங்க பயந்துட்டு வண்டி வாங்கினது பயந்துட்டு உள்ளே பூந்துட்டு இருக்குது, என்னன்னு தெரியல. வேற ஏதாவது டாக் எதுவும் துரத்தன்னு தெரியல. வாம்மா நீ மேலே வா, மேலே வா, மேலே வா. இங்கே பாரு, பிஸ்கெட் சாப்பிடு. குட்டிக்கு பால் கொடுக்குறவா, சாப்பிடு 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 சாப்பிடு. பால் கொடுண்ணா கொடுண்ணா. பாவம் மடியெல்லாம் இறங்கி போய் கஷ்டமாக இருக்குது. பால் கொடுத்தா தானே குடிக்கும். கொஞ்சம் கழுவிட்டு கொடுங்க. பாவம் அதுக்கு தண்ணி இல்லாமல் சாப்பாடு இல்லாமல். சரி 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 சரி. இங்க வா, இந்த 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 வா, இங்கே வா, இங்கே வா, பால் குடிப்பேன் வா. குட்டியை தேடிட்டு ஓடியாது, ரோட்டை காணமே, குட்டி எங்கே போச்சோன்ட்டு. இது ரோட்டுக்கு வந்துருச்சு குட்டி. வா வா வா, இங்கே வா, இந்தா பால், இங்கே வா. ஆ வாங்க பார்த்துக்கோங்க. இங்கே வா, பால் இந்தா இந்தா இந்தா. இந்த பாலையும் பிஸ்கெட்டையும் போட்டா குடிக்கும். இங்கே வா வா, இங்கே வா, வைக்கிறாரு பாரு, வா இங்கே வா, இங்கே வா, வார் வார். அப்படி வச்சிருண்ணா, ஒரு மேடான இடத்துல வச்சா குடி. வா வா, குட்டியும் குடிட்டு வா. இல்லை இல்லை, குடிச்சாலும் அவளுங்க வந்து குடிப்பா, இல்லை தாய்ப்பாலாவது கொடுக்க முடியல பாவம். அதுக்கு தாகம் தண்ணி எல்லாம் இருக்கல்ல. ஸோ கடவுளே, இந்த ஜீவன்களை வச்சு இப்போ தான் நேற்று ஒரு 15 குட்டி இருந்துச்சு அந்த ஏரியாவில். அத்தனை ட்ரஸ்ட் வண்டி வரவழைச்சு கொடுத்து அனுப்பிவிட்டேன்.
அது நீங்கள் கூண்டில் ஓட்ட வச்சு நீங்கள் அதை கொடுத்தீங்க எல்லாத்தையும்.
அது எல்லாத்தையும் கொடுத்தாச்சு. அது எல்லாருமே கோயம்புத்தூர் பெருமானூர்லாம் வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இது வந்து நேற்று 15 குட்டி இந்த பேங்க் கிட்ட போட்டிருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. சொல்லி ட்ரஸ்ட் வந்து வண்டி வரவழைச்சு வண்டியில் கொடுத்து விட்டு அங்கே போட்டிருக்கு எடுத்து விட்டு எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பியாச்சு.
மேவர் பேங்க்
பார்த்தவே வத்தாத அவளுக்குள்ள என்ன பிஸ்கெட் பார்த்து திங்கவே மாட்டேங்கிறாங்க. ஓட்டு வச்சிருக்கிறேன். இங்கே வாமா, பிஸ்கெட் சாப்பிடுங்க, வா வா.
பிஸ்கட் சாப்பிட மாட்டேங்குது.
பிஸ்கெட் சாப்பிட்டா தானே பாரு, வயிற்றுக்கு சாப்பிடு. உன் குட்டிக்கு பால் வேணும்ல, சாப்பிடு சாப்பிடு. பாவம் மடியெல்லாம் கட்டிக்கிட்டு ஏதோ ரொம்ப பால் கட்டின மாதிரி ஏதோ மாதிரி இருக்கு. தண்ணி கொடுங்க, நான் குடிக்கட்டும். நான் இப்போ தான் சாப்பிட்றேன். தொண்டை காஞ்சி போயிருக்கிறதுனால பிஸ்கட் சாப்பிடலையாட்டிருக்குது. இப்போ தான் சாப்பிடுது. என்னமோ பறிக்குது. குழந்தை குடச்சி போடுதா? பிஸ்கெட் எடுத்து ஒடிச்சு போடுறா. குழந்தைக்கு ஒடிச்சு போகிறாளா என்னன்னு தெரியல. மற்ற குட்டிகளை தூக்கிட்டு வர பார்க்குறாளா என்னன்னு தெரியல. இது ஏதோ பண்ணுது.
பாருங்க, பிஸ்கெட்டை எடுக்குது, எங்கேயோ எடுத்துகிட்டு போகுது. அது வேற தண்ணி தட்டி நிறவுது. பிஸ்கெட்டை எடுத்தான், எடுத்து பதுக்கிறா, என்னமோ பண்ணுறா. பாருங்க, சரியான சாப்பாடு இல்லாமல் இந்த குட்டி ரோட்டுக்கு வந்துருச்சுங்க. இப்போ நான் நிறுத்தி அதை எடுத்து ஓரமாக விட்டேன். விட்டுட்டு திரும்பி பார்க்குறேன், இதோட தாய் அங்கிருந்து ஓடி வருது வேகமாக. பாருங்க, இது குழந்தையும் காப்பாற்ற முடியுமா? அங்கே ஏதோ குட்டிகள் இருக்க மாட்டிருக்கு, அதான் போகுது. ஏய் இவ இவ எங்க எங்க குட்டிகளை எங்க எங்க உன் குட்டிகளை எங்க இருக்கு? எங்க எங்க போ போடி. எங்க போட்டிருக்க? வா வா. எங்கப்பா போட்டிருக்க குட்டிய? பாவம் தேடுது, எல்லா குட்டியும் தசைக்கு ஒன்றா போயிடுச்சாட்டிருக்குது, தேடுது. எங்கம்மா எங்கம்மா எங்க குட்டிகளை எங்க? எல்லாம் அடிச்சு அடிச்சு பாருங்க, நெத்தியெல்லாம் காயம், நெத்தியெல்லாம் காயம். எங்கேயோ பதுங்கி பதுங்கி வந்துருக்கு மாட்டிருக்கு. பாரு, இது ஒரு குட்டி தான் இருக்குது. அம்மாட்ட பால் குடிக்க போவோம். வண்டியில் அடிபடாமல் இந்த குட்டிகளை பாதுகாப்பாக இது கொண்டு போய் ஆகணுங்க. பாவமாக இருக்குங்க இதெல்லாம் பார்க்கல. எங்கம்மா அவளை விட்டுட்டு வந்துட்டேன், குட்டி அங்கே மேய்ஞ்சிட்டு இருக்கிற, வண்டியில் அடிபட்டுற போறா. எங்க உன் குட்டிகளை சாக்கடையில இது போட்டிருக்கியோ? சாக்கடையில் போட்டிருக்கியா? மனுஷங்களுக்கு பயந்து சாக்கடையில் இது போட்டிருக்கா என்னன்னு தெரியல. அது சுற்றி சுற்றி எங்கேயோ கூட்டிகிட்டு போகுது, எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஓடுறான், அந்த குட்டியே அவளுக்கு விட்றதுக்கு மனசு இல்லை, தூக்கிட்டு வந்தா பின்னாடியே ஓடியாரா, என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல. பாருங்க என்ன தவி தவிக்குதுன்னு ஒரு தாய் உள்ளம். ஏமா எங்கப்பா எங்கப்பா போனோம்? சொன்னால் ஏதாவது ரெஸ்கியூவாவது பண்ணலாமே, என்னன்னே தெரியல, தடுமாறிட்டு நிற்கிது, என்னையும் நகர விட மாட்டேங்குது. எங்கப்பா போகணும் பாருங்க, அங்கே டாகு போகிறதுனால அது எங்கே தன் குட்டியை கடிச்சிருமோன்னு பின்னாடியே ஓடி பாதுகாப்பு தர பார்க்குது. அதையும் பார்த்துக்கணும், அது ரோட்டுக்கு போய் அடிபடாமல். ஐயோ, ஓடுது ஓடுது, ரோட்டுக்கு ஓடுதுங்க. ஹே ஏய் பாருங்க, தாய் ஓடி போய் தடுக்குது. எங்கம்மா போகணும் எங்கம்மா போகணும் எங்கம்மா போகணும்? எங்கேயா பாதுகாப்பாக விடலான்னு பார்த்தா ஒன்றும் பண்ணுறதுன்னு எனக்கே தெரில. இது பண்ணுற சேட்டையை பாரு. தாய் பிஸ்கெட்டை எடுக்குதுங்க, ஆனால் எடுத்து மறைச்சி வைக்கிது, என்னமோ பண்ணுது. குட்டிங்க நிறையா இருக்கும் போல இருக்குது. சரியான சாப்பாடு இல்லாமல் எவ்வளோ கஷ்டம் பாருங்க. மடி தொங்கி ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. இது எங்கே குட்டி போட்டிருக்கு என்ன டீட்டெயில் தெரியல. இது சின்ன குட்டியாக இருக்க, இவ்வளோ கட்டி போட்டும் வைக்க முடியாது. உடம்பெல்லாம் புண்ணாக இருக்குது பாருங்கள் மேலெல்லாம். ஆனால் நாள் நல்லா பல்காக இருக்கிறா குட்டி பாருங்க. குண்டாவை தூக்கி கீழே கட்டிக்கிட்டு அம்மாவையும் தண்ணி குடிக்க விடாமல் என்னென்ன சேட்டை பண்ணுது. ஷோ கடவுளே கடவுளே.
அப்படியே கொடு. அவனுக்கு ஊட்டுறது தான்.
ஊத்துறதுக்கா?
ஆ ஆ கொடுங்க கொடுங்க.
அது நானே கொடுத்துருக்கேன்.
நான் பத்தலையாட்டுக்குது, அந்த தாய்க்கு ஏதாவது தேவைப்படும். சரி, கத்திரிக்கோல் கொடுங்க, நான் அப்படியே கட் பண்ணி இருக்குது. இந்தாப்பா. எப்போ இது குட்டி வேற எங்கேயா போட்டிருக்கா பாத்தியா? இதோட குட்டி வேற எங்க? ஆ, இது குட்டி போட்டிருக்குதுமா, எங்கே போட்டிருக்குன்னு தெரியல. கஷ்டமா இருக்கு எனக்கு. இதை ஒரு குட்டி தான் வந்திருக்கா வெளியே, இனி எத்தனை குட்டி எங்கே தெரியுதோ தெரியல. இதுதான் போட்டிருக்குது. அது ஒரு குட்டி தான் சுத்திட்டு இருக்குது. யாருக்கா குட்டி வேணுமா? ஆமாம், குட்டி வேணும்னா கிளம்பிடுதுங்க பிள்ளைங்க. ஆ, எவ்வளோ அறிவு வரும். மன கணத்து தான் போகுது. இந்த தாய்கிட்ட பாலும் இல்லை, இந்த குட்டிகளுக்கு அது கொடுக்கறக்கும் இல்லை. மனசு கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.